இன்றைக்கி நாம் EralPuttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 1 கப் எறா கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எறா வேகிறப்ப தண்ணி விடும், அது ட்ரை ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். எறால தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதும் ஆற வச்சு மிக்சியில் பல்ஸ் மோடில் 2 வாட்டி கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். உளுந்து லைட்டாக ப்ரௌன் ஆனதும் 1 கப் பொடியாக நறுக்கின வெங்காயம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போனதும் 2 பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பில்லை, தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்ச எறாவை ஆட் பண்ணிக்கலாம். எறா வெங்காயம் கூட நல்லா பைண்ட் ஆகி வேகணும். லோ ஃப்ளேமில் அப்பப்போ கலந்து விட்டு புட்டு மாதிரி உதிரியாக வந்ததும் 1 ஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்து கூடவே கொத்தமல்லி ஆட் பண்ணால் டேஸ்டியான EralPuttu ரெடி.